யாசிப்பு. தாவர வளர்ச்சியில் தண்டின் வெளி நீர் அருந்தும் இலைகள் அதன் கிளைதனில் நீண்ட காலம் இளைப்பாறுதல் கொள்ள முடியாது. காலப்போக்கில் தானே பழுத்து தரை விழுதலே தாவர தர்மம். இது மாற்ற முடியாத இயற்கை. அதுபோலவே அன்பின் முதிர்வில் இதயத்தின் வடிவில் எமை ஆண்ட காலத்தை அளவிட முடியாது. காதல் போக்கில் தானே கனிந்து மனம் விழுதலே காதல் தர்மம். இதுவும் மாறுதல் நிகழாத இயற்கை. ஆக பசிக்கிற போது கிடைக்காத பழைய சோறும் பசிக்காத போது கிடைக்கிற கறிச்சோறும் பசிக்கிற நேர்வில் ஒன்றெனவே கருதலாம். அது மாதிரி யாசிக்கிற போது கிடைக்காத அன்பும் யாசிக்காத போது கிடைக்கிற உறவும் நேசிப்பின் நேர்வில் வீண்தான் என கருதலாம். ஆதலால் என்னோடு வா, நிலை மாறும் நம் வானிலை தோறும் பொழிதல் மழை தூறும். மனையில் நனைகிற மனத்தால் நினைக்கிற அந்த ஈர நாட்களை ஒரு சேர நன்றெனவே கருதலாம் வா. நன்றி.